குளிகை நேரம் என்பது ஜோதிடத்தில் குறிப்பிடப்படும் ஒரு முக்கியமான காலமாகும். இது ஒவ்வொரு நாளும் வரும் ஒரு குறிப்பிட்ட நேர பகுதி ஆகும். குளிகை என்பது சனி பகவானின் அம்சமாக கருதப்படுகிறது. சனியின் துணை கிரகமாக கூறப்படும் குளிகனின் ஆதிக்க நேரமே குளிகை நேரம் என்று ஜோதிட நூல்கள் விளக்குகின்றன. இதோட தன்மை எப்படின்னா, முழுமையாக அசுப நேரமாக கருதப்படாது. பொதுவாக ராகு காலம், யமகண்டம் போன்ற நேரங்கள் அசுபமாக கருதப்படுகின்றன. ஆனால் குளிகை நேரம் அவ்வாறு முழுமையாக அசுப நேரமாக கருதப்படாது. இந்த நேரத்தில் தொடங்குகிற செயல்கள் நீண்ட நாட்கள் நிலைத்திருக்கும் என்று நம்பப்படுகிறது. அதனால் வீடு கட்டுதல், கல்வி தொடங்குதல் போன்ற நீடித்த பலன் தரும் செயல்களை இந்த நேரத்தில் தொடங்கலாம் என்று கருதுகின்றனர். குளிகை நேரத்தை கணக்கிடுவது எப்படி அப்படின்னு பார்த்தா, சூரிய உதயத்திலிருந்து சூரிய அஸ்தமனம் வரை உள்ள பகல் நேரம் 8 சமமான பிரிவுகளாக பிரிக்கப்படுகிறது. ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு குறிப்பிட்ட பகுதி குளிகை நேரமாக நிர்ணயிக்கப்படுகிறது. வார நாட்களுக்கு பொதுவாக குளிகை நேர அட்டவணை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை சூரிய உதயம் காலை 6 மணி அப்படின்னு எடுத்துக்கிட்டால், ஞாயிற்றுக்கிழமை 3 மணி, மதியம் 3 மணிலேருந்து 4:30 மணி வரைக்கும். திங்கள் 1:30 மணி, மதியம் 1:30 to 3 மணி. செவ்வாய்க்கிழமை 12 மணி, மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. புதன்கிழமை 10:30 மணி, காலை 10:30லிருந்து 12 மணி வரை. வியாழக்கிழமை காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. வெள்ளிக்கிழமை காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. சனிக்கிழமை காலை 6 மணி முதல் 7:30 வரை. இது சூரிய உதயத்தை பொறுத்து கொஞ்சம் கூட குறைய இருக்கும். இந்த குளிகை நேரத்தில் தொடங்கும் வேலைகள் நீண்ட கால நிலைத்திருக்கிறதுனால குழந்தைகளுக்கு பேர் இடுதல், கல்வி தொடர்பான செயல்கள் போன்றவற்றை குளிகை நேரத்தில் செய்கிறது நல்லது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் திருமணம் போன்ற நல்ல காரியங்களை செய்கிறதில்ல. குளிகை நேரம் முக்கியமானதாக கருதப்பட்டாலும் நல்ல எண்ணங்களும் முயற்சி இருந்தால் எந்த நேரம் நல்ல நேரம்தான். ஆனால் இந்த நேரம் பொதுவாக தொடங்குகிற வேலை நீடித்து நிலைத்து வரும் அப்படிங்கிற ஒரு கட்டம் இருக்கிறதுனால இதை வந்து நல்ல காரியங்கள், சில நல்ல காரியங்களுக்கு அதை உபயோகப்படுத்துறது இல்லை. ஆனால் நகை வாங்கலாம். தொடர்ச்சியாக நாம் நகை வாங்கணும் இல்லையா? அதனால் நகை வாங்குறது குளிகை நேரத்தில் செய்யலாம். இப்போ குளிகனின் இன்னல்களை அகற்றி நன்மைகளை பெற என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தா, காயத்ரி மந்திரத்தை தினசரி அல்லது சனிக்கிழமைகளில் சொல்லி வழிபடலாம். இது சனி பகவானின் மைந்தனான குளிகனை சாந்தப்படுத்தி தோஷங்களை குறைக்கும் சக்தி கொண்டது. குளிகனின் காயத்ரி மந்திரம்: ஓம் காலகாலாய வித்மகே காலரூபாய தீமகி தன்னோ குளிகன் பிரச்சோதயாத். குளிகனால் ஏற்படும் தோஷங்கள் நீங்கும். சுபகாரியங்களில் ஏற்படும் தடைகள் அகலும். மன தைரியம் மற்றும் காரிய விருத்தி உண்டாகும்.